ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நாங்கள் சென்னையிலேருந்து ரிட்டர்ன் ஆக போகிறோங்க. அதுக்கு ம ம மத்தியானமே எங்களுக்கு ட்ரெயின் இருந்துச்சு ஒன் ஓ கிளாக்குக்கு. அவ்வளோ நேரத்தில் சாப்பிட முடியாதுங்கிறதுனால லஞ்சுக்கு வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சு எடுத்துட்டோம். நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி தக்காளி தொக்கு எடுத்துட்டோங்க. பாப்பா வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க அப்பாவுக்கும் மகளுக்கும் வந்துட்டு சாக்லேட்டை வந்து வகை பிரிச்சுட்டு இருந்தா. இதெல்லாம் டேடோவுக்கு, இதெல்லாம் எனக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தா. பட் ஒரே சோகம் தாங்க. கிச்சன் எல்லாமே நீட் பண்ணிட்டோம். தக்காளி தொக்கு மட்டும் கொதிச்சுட்டு இருந்துச்சு. மாமாவுக்குமே ஒரு அஞ்சு சப்பாத்தி போட்டு வச்சுட்டு தான் வந்தேன். ஏன்னா நைட்டு வந்தோடனே பாவம் சமைக்கணும் அப்படிங்கறனால. தென் காலையிலத்துக்கு யூஸ் பண்ண மாவு கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதுவுமே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி மெட்ரோவில் வந்து தான் வந்திருந்தோம். எப்படா வந்து ஊருக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இந்த தடவை ரொம்ப சோகமாக தான் கிளம்பணும். ஐயோ சீக்கிரம் போயிடுச்சு, டென் டேஸ் அவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இறங்கி வந்ததுலேருந்து ஒரே அழுகை. பட் மாமாக்கு அன்றைக்குமே ஆஃபீஸ் இருந்ததுனால அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. பட் எங்களுக்கு கேப் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இங்கேருந்து மெட்ரோ போய் மெட்ரோலேருந்து கேபில் போயிட்டு அங்கேருந்து மெட்ரோலேருந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக சென்ட்ரல் போயிடுவோம். சென்ட்ரலில் நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா வந்து மெட்ரோ ஏர்லேருந்து கேட்டுகிட்டே இருந்தா, அப்பா வரல அப்பா வரலன்னு. அப்புறம் அவர் அங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக எங்களுக்கு வந்து சென்ட்ரலில் வந்து எங்களை வந்து சென்ட் ஆஃப் பண்ணாங்க. அங்கே வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் போல் ட்ரெயின் ஏறி நம்ம ஊருக்கு வரப்போ ஒரு நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க. நைன் தேர்ட்டிக்கு வந்தோடனே இங்கேயுமே ரெட் டாக்ஸி புக் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ இறங்கி வந்தோடனே டாக்ஸி கிடச்சிருச்சு, ஏறி வந்தாச்சுங்க. எப்போவுமே மாமா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இதுதான். நாங்கள் வந்து எங்களை அவ்வளோ டேக் கேர் பண்ணிப்பார். நாங்கள் இங்கேருந்து கிளம்புனதுலேருந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வீடு ரீச் ஆகிற வரைக்கும் வந்து அப்டேட்லேயே இருந்தார். கேப் வந்துருச்சு, ஏறிட்டிங்களா, எங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே கேட்டு அப்டேட்டடாக இருந்தாங்க. இது எல்லாம் தான் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு பேர்த்துக்கும் அவ்வளோ டயர்டாக இருந்துச்சுங்க. பட் வீடு ஓரளவுக்கு நீட்டாக தான் இருந்துச்சு. பயங்கர குப்பையாக இருக்கும்னு தெரியும், பட் ஓரளவுக்கு நீட்டாக இருந்துச்சு. பெட்டெல்லாம் தட்டி விட்டுட்டு படுங்கன்னா கேட்கவே இல்லை. வந்தோடனே ஏறி ஃப்ளாட்டுங்க. எல்லாருமே படுத்தோடனே தூங்கிட்டோம். நைட்டே எல்லாருமே குளிச்சுட்டு படுத்தாங்க. ஏன்னா எனக்கு அது ட்ரெயினில் வந்தாலே அது ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். ஸோ குளிக்க வச்சு எல்லாத்தையும் தூங்க வச்சாச்சுங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் துவைச்சி போட்டுட்டு போன துணியெல்லாம் தான் முன்னாடி இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு சுடிதார் ஒன்று எடுத்து போட்டுட்டு சாமி கும்பிட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஏன்னா சாமிக்கு தான் அன்னப்பிரசாதம் மாற்றாமல் இருப்போம் இல்லைங்களா. அதனால ஃபஸ்ட்டு வந்தோடனே அன்னப்பிரசாதம் எல்லாம் மாற்றிட்டு கொஞ்சம் துணிகளை வந்து மிஷினில் வந்து போட்டு விட்டுருந்தேன். ஸோ அதுவுமே எடுத்து காய போடுறதுக்காக எடுத்துகிட்டு இருந்தேன். நான் ஊருக்கு போகிறப்போ சில திங்ஸ் எல்லாம் வந்து சர்வீஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சுங்க. எக்ஸாக்டாக பார்த்துட்டிங்கன்னா அடுப்பில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே சர்வீஸ் கொடுத்துட்டு போயிருந்தேன். அதையெல்லாம் போய் வாங்கிட்டு வர வே வேண்டிய வேலைகளுமே இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டுடலாம். எனக்கு எப்போவுமே அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். துணி இருந்துச்சுன்னா துணி இருக்குது துணி இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷன் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து துணியை காய போட்டுட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மிஷின்லேயுமே துணி போட்டுவிட்டுருந்தேன்.
என்னோடது ஃப்ரண்ட் லோடு ஒன்று, டாப் லோடு ஒன்று ரெண்டுமே இருக்குது. கீழே மாமியாருக்கு ஒன்று, எனக்கு ஒன்று இருக்கும். ஸோ ரெண்டு மிஷின்லேயுமே எங்களோட துணியில் போட்டு விட்டுருந்தோம். எனக்கு ஒரு கமெண்ட் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு. பட் இருந்தாலும் அதுக்கான பதில் நான் கொடுக்கணும்னு நினச்சேங்க. அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசை இப்படி செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்களே, இது நியாயமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாங்க, நான் கஷ்டப்பட்டு தான் சம்பாரித்தேன். ஒரு ரூபானாலும் அதில் என்னோட உண்மையான உழைப்பு இருந்துச்சு. யாரோட காசையும் திருட கிடையாது. எங்களோட முழு உழைப்பு தான். என்னோட என்னோட உழைப்பு, என்னோட ஹஸ்பண்டோட உழைப்பு எல்லாத்துலேயும் சேர்த்து வச்ச காசு தான் அது. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு லைஃப் லாங் நமக்கு வந்து கமிட்மெண்ட் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் எனக்கு கடனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, கிடையவே கிடையாது. எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு தகுதிக்கேற்ப கடனோட விகிதம் வேணால் மேலே கீழே இருக்குமே ஒழிய, பட் கண்டிப்பாக கடன் இருக்குங்க. கடன் இல்லாமல் இருந்தாங்கன்னா ஸோ கிரேட்ஃபுல், அவங்க வந்து பிளஸ்டு ஒன் அப்படின்னு சொல்லுவேன். பட் நாங்கள் எல்லாம் வந்து பட்ஜெட்டட் ஃபேமிலி தாங்க. பட்ஜெட் பண்ணி தான் எல்லாமே செலவு பண்ணுவோம். எங்களுக்கும் சில டைம்ஸ் கையில் வந்து கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் மே இது ஏன் நாங்கள் பண்ணுறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த காலங்கள் திருப்பி எங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. என் குழந்தைய வளர்ந்துருவாங்க. இந்த ஏஜில் அது கூட என்ஜாய் பண்ணாதான் உண்டு. ஏன்னா ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா, தம்பியே இப்போ எங்கள் கூட படத்துக்கு வரமாட்டேங்கிறாரு. அவர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கான். ஸோ நான் என்ன யோசித்தேன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் அவங்க கூட எவ்வளோ நாள் எங்களால் என்ஜாய் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணிக்கிறோம். இதில் எதுவுமே நாங்கள் கடன் வாங்கியோ இல்லை மற்றவங்களோட காசு எடுத்துகிட்டு போயோ நாங்கள் செலவு பண்ண கிடையாது. நான் அந்த வீடியோலேயும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த காசு நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு தான், அது இல்லைன்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். பட் இது எங்களுக்கு அந்த திருப்தியை கொடுக்குது. அந்த காசை நாங்கள் செலவு பண்ண காசாக இருந்தாலுமே அது எங்களுக்கு மன திருப்தியை கொடுக்குது. அந்த மூணு நாள் வந்து நாங்கள் மறக்கவே மாட்டோம். குழந்தையா இருக்கப்போ இப்போ அவள் என்ஜாய் பண்ணுறத பாப்பா பெருசாக இருப்ப என்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவாள், நான் இந்த ஏஜில் இங்கே என்னை கூப்பிட்டு போனீங்களாம்மா, நான் இங்கே இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாள். ஸோ that நமக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது தப்பே கிடையாதுங்க. ஏன்னா காலம் போனதுக்கப்புறமா அடடா நம்ம இதை பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு யோசிக்கிறத விட கிடைக்கிறதுல இருக்கிறதுல சந்தோஷமா இருக்கிறது தப்பே கிடையாதுங்க. எப்போவுமே ஆடம்பர செலவு பண்ணி ஒரு விஷயத்த வந்து நம்மளோட தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு அதில் வந்து கடனால் கடனாக்கி ஹஸ்பண்ட்ஸை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. இதில் ரெண்டு பேர்த்தோட உழைப்புமே இருக்குது. அதில் ஒரு சதவீதத்தை நம்ம வந்து நம்மளோட சந்தோஷத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது தப்பே கிடையாது. இதை நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா என் அப்பா அம்மாட்ட இருந்து தான். என் அப்பா அம்மா அப்படி தான் பண்ணாங்க. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாங்க, எங்களை நல்லபடியாக க்ரோத் பண்ணாங்க. அட் the same time நாங்கள் எல்லா இடமுமே சுற்றி பார்த்துருக்கோம். எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு காமிச்ச அளவுக்கு என் குழந்தைகளுக்கு நான் காமிச்சிருக்கேன்னா கிடையாதுங்க. இப்போ தான் ஒரு பர்சன்டேஜ் நான் அதில் வந்து ரீச் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஸ்டில் எனக்கு இன்னும் டைம் இருக்குது. அவங்க லைஃப்பில் அவங்க வந்து ஒரு அவங்க ஏர்ன் பண்ணுறதுக்குள்ள அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச சந்தோஷங்களை நாங்கள் கொடுக்கறக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட்ஸ் வந்து போடவே போடாதீங்க. நான் இதில் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு வந்து சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். பட் என்னோட கருத்து இதுதான். அதனால் விட்டுருங்களே, நீங்களுமே சம்பாரித்து கொஞ்சமாக சேர்த்து வச்சு செலவு பண்ணி பாருங்கள், தப்பில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். தென் அன்னைக்கான டே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக தான் டே ஸ்டார்ட் ஆச்சு. துணியெல்லாம் துவைச்சதுக்கப்புறமா மெதுவாக தாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கார பணியாரமும் அம்மாவுக்கு வந்து கோதுமையில் வந்து அடை சுட்டிருந்தோம். கூடவே டீயும் வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் திருப்பி எல்லோரும் ரெஸ்ட்டுக்கு போயிட்டோங்க. தூக்கமே தூக்கமாக தான் இருந்துச்சு. என்ன தான் ட்ரெயினில் வந்திருந்தாலுமே அது ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக பாடி பெயினாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்து தம்பிக்கு வந்து ஹாஸ்டல் கொண்டு போய் விடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுனால சமைச்சு முடிச்சோடனே தம்பிக்கு பேக்கிங் எல்லாம் போயிட்டு இருந்துச்சுங்க. அது வீடியோஸ் எடுக்க முடியல. நாளைக்கு நான் வந்து பேலன்ஸ் வீடியோ காட்டுறேன். மத்தியானம் லஞ்சுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா வெஜ்ஜே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே வந்து கொத்தமல்லி எல்லாம் வறுத்து நம்ம குழம்பு வைப்போம் இல்லைங்களா, வெண்டைக்காய் குழம்பு, அதுதான் செஞ்சுருந்தேன். இது வந்து பாப்பா தம்பியோட ஃபேவரட் குழம்பு. வெண்டைக்காய்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அது குழம்பா மட்டும் இல்லை, பொரியலாக பண்ணாலுமே பாப்பாவும் தம்பியும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் என்ன ஃபேவரட் குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதை வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒரு ஆறு ஸ்பூன் கொத்தமல்லியை ஃபஸ்ட்டு ட்ரையாக வணக்கிட்டு கடைசியாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. தென் காரத்துக்கு ஏற்ப மிளகா வறுத்து எடுத்துக்கோங்க. தென் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வெள்ளை உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், எண்ணெய் ஊற்றி நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் பவுடராக ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் சாட்டே பண்ணி இது சூடாறினதுக்கப்புறமா அது கூடயே போட்டு சுருவி வச்ச தேங்காய் ஒரு மூடி சுருவி வச்சுக்கோங்க. அதையுமே உள்ளே போட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட அரோமாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி போட்டு சாட்டே பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தா இந்த பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி இது கூட ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த வெண்டைக்காயும் இதுக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் திரிஞ்சு வந்துடும். தென் நம்ம சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சான்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நான் சொன்ன கருத்தில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க.